இன்னைக்கு பாவக்காய் வறுவல் செய்கிறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். செய்முறை பாருங்களேன். இங்கே பாருங்கம்மா, இந்த பாருங்க பாவக்காய் நாராயணா, இந்த பாருங்க அதுக்கான இந்த மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, இது வந்து சாம்பார் பொடிம்மா. இதுக்கு தேவைக்கான உப்பு, தக்காளி, இது பூண்டு இருக்குல்லம்மா அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில். இது வெங்காயம், கருவேப்பிலை, இந்த கடுகு, கடுகு, ஜீரகம். இந்த இப்போ நம்ம செய்முறையை காட்டுறோம் பாருமா. பாவக்காய் இது கசக்காதுமா, கசக்காமல் இருக்கிறது தான். இப்போ வந்து பாருங்க, ஆயில் ஊற்றியாச்சாம்மா. ஆயில் தான் ஊற்றிக்கணும், இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது. ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் இந்த பாருங்க கொஞ்சம் ஜீரகம், இந்த பாருங்களேன் நாராயணா, இந்த பாருங்க கடுகு கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது கசக்காது. இது சர்க்கரை நோயாளி சாப்பிட்லாம், நீர் சத்து எல்லாமே இருக்குது. இது நல்லது உடம்புக்கும். கசக்குன்னு நினைக்காதீங்க, செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்க கடுகு பொரிஞ்சிச்சுங்களா? பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பாருமா இந்த பூண்டு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த பாருங்க இந்த வெங்காயத்தை சேர்க்குறோமா. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இந்த நல்லா வணக்கிட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. இந்த பாவக்காய் கசப்பு நல்லது. குடல் புண்ணு, குடலில் புழு இருந்தால் கூட இதெல்லாம் வராதுமா, அதெல்லாம் இது ஆகிடும். குடலில் இந்த இது பூச்சி எல்லாம் இருக்கு இல்லையா, வயிற்று பூச்சி இதெல்லாம் செத்து போயிடும். பாவக்காய் சாப்பிட்டா இந்த சுகர் பேஷண்ட்டு, அதே மாதிரி இது ப்ரெஷர் இருக்கவங்க எல்லாமே சாப்பிட்லாம். எல்லாத்தையுமே இது உடம்புக்கு நல்லதுமா, இதுக்குன்னு இல்லை. இதை நல்லா வணக்குறீங்க. நல்லா எண்ணெயிலேயே வணக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்க தேவைக்கேற்ப மிளகாத்தூள் பாருங்கள், கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள் இது வந்து சாம்பார் பொடி, இந்த பாருங்க இது மஞ்சள் பொடி, இது பாருங்க மல்லித்தூள் போட்டுக்கிட்டோமா. நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டு கசக்கவே கசக்காதீங்க. பாருங்க சாதத்தில் கூட போட்டு சாப்பிடலாம். இந்த பாருங்க உப்பு போட்டாச்சோமா. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் இந்த காட்டுறேன் பாருங்க, அவ்வளோதான். வெந்ததுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் எப்படின்னு.